துபாய் பட்டத்து இளவரசரும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் துணை பிரதமருமான ஷேக் ஹம்தான் பின் முகமது அல் மக்தூம் இரண்டு நாள் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். பட்டத்து இளவரசராக பதவியேற்ற பின் அவர் முதன் முதலாக இந்தியா வரும் அவருடன் பல்வேறு துறை அமைச்சர்கள், மூத்த அரசு அதிகாரிகள் உடன் வருகின்றனர். புதுதில்லியில் பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்களையும் துபாய் பட்டத்து இளவரசர் ஷேக் ஹம்தான் பின் முகமது அல் மக்தூம் சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். இந்தியா வரும் துபாய் இளவரசருக்கு பிரதமர் narendramodi விருந்தளித்து கௌரவிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆகியோருடனும் துபாய் பட்டத்து இளவரசர் பேச்சு நடத்துவார் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனா விதித்த வரியை திரும்பப் பெறாவிட்டால் ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதிக்க நேரிடும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவில் பங்குச்சந்தை வீழ்ச்சி, பொருளாதார நெருக்கடி என முற்றிவரும் நெருக்கடி குறித்து தமது எக்ஸ் வலைப்பதிவில் கருத்து பதிவிட்டுள்ள அதிபர் ட்ரம்ப், சீனா தனது எதிர் நடவடிக்கையை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க பொருட்கள் மீது சீனா முப்பத்து நான்கு சதவீத இறக்குமதி வரி விதித்திருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், இது அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கை என பதிவிட்டுள்ளார். இதனிடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்துக்கு பதில் அளித்துள்ள சீனா, தங்களை அச்சுறுத்துவது சரியான வழி அல்ல என்று தெரிவித்துள்ளது. மும்பை தாக்குதலில் கூட்டு சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்படும் தஹாவூர் ராணாவை இந்தியாவுக்கு நாடு கடத்த தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை அமெரிக்க உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலில் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கம் நடத்திய இந்த தாக்குதலில் பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட தஹாவூர் ராணா கூட்டு சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. தீவிரவாத இயக்கத்திற்கு இவர் உதவி வந்தது நிரூபிக்கப்பட்டதால் ராணாவை குற்றவாளி என அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. ராணாவை இந்தியாவுக்கு கொண்டுவர மத்திய அரசு நடவடிக்கை எடுத்த நிலையில் நாடு கடத்துவதற்கு எதிராக இவர் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். ராணாவின் இந்த மேல்முறையீட்டு மனு நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்காவின் உச்சநீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. எனவே மும்பை தாக்குதலுக்கு காரணமானவராக கருதப்படும் ராணா விரைவில் தேசிய புலனாய்வு முகமையிடம் ஒப்படைக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆறாயிரத்து இருநூற்று மூன்று கோடி ரூபாய் கடன் பாக்கிக்காக இந்தியாவில் உள்ள தனக்கு சொந்தமான பதினான்காயிரத்து நூற்று முப்பத்தோரு கோடி ரூபாயை வங்கிகள் பறிமுதல் செய்துவிட்டன என்று பிரிட்டனில் தஞ்சமடைந்துள்ள தொழிலதிபர் விஜய் மல்லையா கூறியுள்ளார். தனது கிங்ஃபிஷர் விமான நிறுவனத்துக்காக பாரத ஸ்டேட் வங்கி உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளில் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வரை கடன் பெற்ற விஜய் மல்லையா அதனை முறையாக திருப்பி செலுத்தவில்லை. ரூபாய் ஆறாயிரம் கோடிக்கு மேல் கடன் பாக்கி இருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிரிட்டனுக்கு அவர் தப்பிச் சென்றார்.
I P L cricket போட்டியின் இருபதாவது ஆட்டத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியது. மும்பையில் நேற்றிரவு நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் முதலில் களமிறங்கிய பெங்களூரு அணி ஐந்து விக்கெட் இழப்புக்கு இருநூற்று இருபத்தோரு ரன் எடுத்தது. எனவே இருநூற்று இருபத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்குடன் களத்தில் இறங்கிய மும்பை வீரர்களால் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று ஒன்பது ரன் மட்டுமே எடுக்க முடிந்தது. முடிவில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பத்து ஆண்டுகளுக்கு பின் மும்பை அணியை அவர்களின் சொந்த மண்ணில் தோற்கடித்தது. இந்த ஆட்டத்தின் மூலம் விராட் கோலி இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் பதிமூன்றாயிரம் ரன்களை கடந்த முதல் இந்திய வீரர் என்ற சாதனையை பதிவு செய்துள்ளார். இதனிடையே இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு முலான்பூரில் நடைபெறும் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மோதுகிறது. முன்னதாக கொல்கத்தாவில் மாலை மூன்று முப்பது மணிக்கு துவங்கும் மற்றொரு ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி எதிர்கொள்கிறது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலம் என நான்கு பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. அர்ஜென்டினாவின் பியூனஸ் அயர்ஸ் நகரில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் ஆடவர் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் ருத்ராங்ஸ் பாட்டீல் தங்கப்பதக்கம் வென்றார். இதேபோன்று மகளிர் ஐம்பது மீட்டர் ரைபிள் பிரிவில் இந்தியாவின் சிப்ட் கவுர் சம்ரா தங்கப்பதக்கம் வென்றார். பதக்கப்பட்டியலில் சீனா முதலிடத்தை பிடிக்க அமெரிக்கா மூன்றாவது இடத்தை கைப்பற்றியது.